Hi friends, welcome to Ramshree vlog. ஒரு பழமையான murugan Kovil தான் வந்திருக்கோம். மலை மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த murugan Kovil. இந்த கோயிலில் என்னென்ன விசேஷம் நடக்குது, எப்பப்போ நடக்குது, இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி வரணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Muthumalai murugan கோவில் தான் வந்திருக்கோம். கோவில் அடிவாரம் வரைக்கும் பஸ் வசதி இருக்குது. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pollachi யிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் கிணத்துக்கடவுலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கு. சென்னியூர் அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமம், கிராமத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியதான் இந்த muthumalai murugan கோவில். இந்த கோவில் அடிவாரம் வரைக்கும் பஸ் வசதி இருக்குது. இந்த கோவிலுக்கு மேலே போகிறதுக்கு தார் ரோடு வசதி இருக்குது. காரில் போகிறவங்க, டூ வீலரில் போகிறவங்கன்னா இந்த ரோடு வழியாக மேலே போய்க்கலாம். நாங்கள் டூ வீலரில் வந்து கீழேயே பார்க் பண்ணி நடந்து போகலான்னு சொல்லி போயிட்டுருக்கோம். மேலே கோவில் வரைக்குமே இதே மாதிரி தார் ரோடு போட்டிருக்காங்க. இந்த muthumalai murugan கோயிலுடைய லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வர்றதுக்கான ரூட் மேப் அதில் இருக்குது, நீங்களும் வந்து பாருங்கள். மேலேருந்து டூ வீலர் கீழே போயிட்டுருக்கு. இந்த மாதிரி தான் மேலே டூ வீலர் காரில் எல்லாமே போய்க்கலாம். வாங்க மேலே போய் கோயில் மேலே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் மெதுவாக நடந்து போயிட்டுருக்குறோம். எப்போவுமே நாங்கள் டூ வீலரில் வந்தாலும் மேலே போய் தான் பார்க் பண்ணுவோம். இன்றைக்கி கீழே நிறுத்திட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக வீடியோ எடுத்து நடந்து வந்துட்டுருக்குறோம். ஆட்டோவில் மேலே வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே நடக்கிற தூரம் தான். மீறி போனால் ஒரு பத்து நிமிஷம் நடந்து நடைப்பயணம் தான். கோயில் மேலே வந்துடலாம். கோயில் பக்கம் ரீச் ஆகிட்டோம். பாருங்கள், கார்லாம் வந்திருக்காங்க. காரில் வந்தவங்களாம் ஓரமாக பார்க் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் மேலே ஏறும்போது நல்லா மேடாக இருக்கும். வயசானவங்க ஏறி வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதெல்லாம் மேலே வரைக்கும் வாகனத்தில் வந்து அங்கேருந்து இறங்கி கோயிலுக்கு போய்க்கலாம். நாங்கள் வந்தபோது இங்கே கார் பார்க்கிங்லாம் வசதி இருந்துச்சு. இப்போ மேலே வந்து பெரியதொரு மண்டபம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் கார் இந்த இடம் வரைக்கும் வரதில்லை. கொஞ்சம் கீழேயே பார்க் பண்ணுற மாதிரி அந்த கிரவுண்டு இருக்குது, அங்கே பார்க் பண்ணிக்கிறாங்க. கோயில் வந்துட்டோம். இந்த படிக்கட்டு மேலே ஏறி போய் கோயில் பார்க்கலாம். வாங்க கோயில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத மேலே போய் பார்க்கலாம். மேலே வந்ததையும் முருகனுடைய சேவல் கொடி பறக்கக்கூடிய கொடிக்கம்பம், முன்னாடியே விநாயகர் சன்னதி, பழமையான murugan கோவில், சுற்றி வர விவசாய பூமி, எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கும். அருமையான இயற்கை காற்று, அருமையான காற்றோட்டமான ஒரு மலைப்பகுதி. பெரியதொரு மலை இல்லைங்க, சின்ன சின்ன ஒரு குன்று. அந்த குன்று மேலே அமைஞ்சிருக்கக்கூடியது தான் இந்த muthumalai murugan கோவில். மேலேருந்து பார்த்தோம்னா சுற்றி வர இருக்கக்கூடிய இயற்கையான விவசாய பூமி அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கு கண் குளிர் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு வீடியோ பார்க்கலாம். முன்னாடி அமைஞ்சிருக்கக்கூடிய மாணிக்க விநாயகர்.
அடுத்து முருகன் சன்னதி. முருகன் சன்னதி உள்ளே போய் தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி கோயிலை சுற்றி வரலான்னு போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், பக்தர்கள் கோயில் சுற்றி வந்துட்டுருக்காங்க. நம்மளும் கோயிலை சுற்றி வரலான்னு போயிட்டுருக்கோம். உள்ள முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் முடிஞ்சு பக்தர்கள் தரிசனம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, அதுக்குள்ளே கோயிலை சுற்றி வருவோம். இங்கே கோவிலில் எல்லா நாட்களுமே பூஜைகள் நடக்கும். செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, கிருத்திகை போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகளும் நடக்கும். அதே மாதிரி தைப்பூசம், சூரசம்ஹாரம் அது போன்ற விழாக்களும் சிறப்பாக நடக்கும். நீங்களும் வந்து பாருங்கள். நம்ம கோயிலை சுற்றி வர போயிட்டுருக்குறோம். முன்னாடி இருக்கிற விநாயகரை வழிபட்டு நம்ம கோயிலை சுற்றி வரலாம். உள்ளே என்ட்ரானமே முன்னாடி இருக்கக்கூடிய விநாயகரை விநாயகரை வழிபட்டு நம்ம அடுத்து கோயிலை சுற்றி வர போகிறோம். சுற்றி வர அருமையாக மண்டபம் அமைச்சிருக்காங்க. வெயிலே இல்லாமல் அருமையான இயற்கை காற்றோட இருக்கக்கூடிய இடத்துல நம்ம அப்படியே கோயிலை சுற்றி வந்துட்டுருக்குறோம். கோயிலை சுற்றியும் முருகனுடைய பாடல்கள் எழுதி வச்சுருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு அப்படியே நம்ம கோயிலை சுற்றி வந்துட்டுருக்குறோம். இது muthumalai murugan முருகனுடைய தேர் தேர் நிறுத்தக்கூடிய இடம். இங்கே பாருங்கள், சுற்றி வர விவசாய பூமி, கண்ணு கெட்டின தூரம் வர ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குது. காற்று பாருங்கள், சுத்தமான இயற்கை காற்று எவ்வளோ அழகாக வீசுதுன்னு. அந்த இயற்கையை ரசித்தபடியும் அந்த இயற்கை காற்றை சுவாசித்தபடியுமே கோயிலை சுற்றி வந்துட்டுருக்குறோம். கோயில் சுவர்கள் எல்லாமே முருகனுடைய பாடல்கள் எழுதி வச்சுருக்காங்க. அதில் பொறுமையாக நின்று படிச்சுட்டு போகிற மாதிரி மண்டபம் வச்சுருக்காங்க. கோயிலை சுற்றி வர உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான திண்ணைகளும் அமைச்சிருக்காங்க. நம்ம கோயிலை சுற்றி வந்துட்டோம். கோயிலுக்கு முன்னாடி பக்கம் வந்தாச்சு. அடுத்து கோயிலுக்குள்ளே போக போகிறோம். கோவில் வாசலில் அமைஞ்சிருக்கக்கூடிய கொடிமரம், மயில் வாகனம், இது ரெண்டையும் தரிசனம் பண்ணிட்டு அடுத்து நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம்.
கோயில் உள் பிரகாரத்தை சுற்றி வரப்போகிறோம். கோயிலுடைய உள் பிரகாரத்துலேயும் முருகனுடைய புகைப்படங்கள், வரலாறு, முருகனுடைய அவதாரம்னு ஃபுல்லாக புகைப்படமாக மாட்டி வச்சுருக்காங்க. அதையெல்லாம் பார்த்தபடியே நம்ம கோயில் உள் பிரகாரத்தை சுற்றி வந்துட்டுருக்குறோம். இங்கே தான் தீபம் போடக்கூடிய இடம். இங்கே பாருங்கள், சுவர் ஃபுல்லாகவே முருகனுடைய ஃபோட்டோஸ், மற்ற ஃபோ சாமி ஃபோட்டோஸும் ஃபுல்லாக மாட்டி வச்சுருக்காங்க. நல்லா அமைதியான கோவில். உள்ளே வந்தாலே ஒரு மனசுக்கு ஒரு ஒரு அமைதியும் ஒரு திருப்தியும் கிடைக்கிது. Muthumalai murugan கோவில் நீங்களும் வந்து பாருங்கள். நம்ம சாமியுடைய சன்னிதானம் முன்னாடி வந்துட்டோம். முருகனுடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நீங்களும் முருகனை வணங்கிக்கிங்க. Muthumalai முருகனுடைய தீபாராதனை தரிசனம் உங்களுக்கும் கிடைச்சிருக்கும். உங்களுக்கும் முருகனுடைய அருள் கிடைக்கட்டும். சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். வெளில வந்து அன்னதானத்துக்கு க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. நாங்களும் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டு போகலான்னு நாங்களும் க்யூவில் போய் நிற்க போகிறோம். அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்களும் கீழே மலையிலேருந்து கீழே இறங்க போகிறோம். வந்த வழியிலேயே நாங்கள் அப்படியே கீழே இறங்கி நடந்து வந்துட்டுருக்குறோம். நீங்களும் வந்து பாருங்கள் muthumalai murugan கோவில். Pollachi யிலேருந்து சூலக்கல், சூலக்கல்லேருந்து muthumalai murugan கோவில் வர வழி இருக்கும். ரூட் மேப்பு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்களும் வந்து பாருங்கள். அமைதியான ஒரு இடம், அழகான ஒரு மலை. இந்த மலை மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய திருக்கோவில் தான் muthumalai murugan கோவில். தைப்பூசம் திருவிழா இங்கே அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் தைப்பூசம் திருவிழாவுடைய வீடியோவும் போடுறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இங்கே தான் பார்க்கிங். இந்த இடத்த தான் கீழேருந்து மேலே வர வண்டிகளை இப்போ பார்க் பண்ணிட்டு இங்கேருந்து நடந்து போகிற மாதிரி தான் இப்போ அமைச்சிருக்காங்க. மேலே மண்டப வேலை நடந்துட்டுருக்கறனால நீங்களும் வந்தீங்கன்னா இங்கே தான் பா காரு டூ வீலர்லாம் பார்க் பண்ணிட்டு இங்கேருந்து நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து muthumalai murugan கோயிலில் நடக்கக்கூடிய தைப்பூச திருவிழா வீடியோவில் பார்க்கலாம். கீழே இறங்கி வரும்போது வெயில் களைப்புக்கு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு கிளம்பலான்னு சாப்பிட்ருக்கோம். Thanks for வாட்சிங்.